என்னம்மா இன்னைக்கு ஸ்பெஷல் லஞ்சுக்கு?
இன்னைக்கு சண்டே, நம்ம பிரேக்ஃபாஸ்டே காலைல லேட்டாக தான் சாப்பிட்டோம். அதையும் லஞ்சுக்கு மட்டன் வேற வாங்கிட்டு வந்திருக்கீங்க. தீபாவளி பொங்கல் வந்தா மட்டும் தான் நம்ம ரெசிபிஸ் போடுவோமா? என்ன கிறிஸ்மஸ்க்கும் ரெசிபிஸ் போட்டுருவோம்ல. கிறிஸ்மஸ்னாலே ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வரது என்ன? கேக்கு. அதை விட்டு அடுத்தது பிரியாணி.
பிரியாணி.
Christmas special சீரக சம்பா மட்டன் பிரியாணி எப்படி பண்றதுன்னு பாத்துருவோமா?
அரை கிலோ மட்டனை நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு குக்கரில் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு கிளாஸ் தண்ணி, புதினா, மட்டனுக்கு தேவையான உப்பு, ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து குக்கரில் நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு கிளாஸ் சீரக சம்பா அரிசியை வாஷ் பண்ணிட்டு இருபது நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுக்கோங்க. ஒரு ஜாரில் பத்து லவங்கம், ஒரு விரல் சைஸ் பட்டை, ஆறு ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. பிரியாணி செய்ய போகிற பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு மூணு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு அது கூடவே ரெண்டு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், அரைச்சி வச்சிருக்க பட்டை கிராம்பு பவுடர், கால் கப் தயிர் சேர்த்து நல்லா வதங்கினதும் வேக வச்சிருக்க மட்டனை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி, தேவையான அளவு உப்பு, நாலு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கொதிச்சதும் ஊற வச்சு வடிகட்டி வச்சிருக்க அரிசியை சேர்த்துட்டு கூடவே அரைக்கை முந்திரி பருப்பும் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதும் மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் நெய், மேல கொஞ்சம் புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு பழைய தோசைக்கல் மேல இருபது நிமிஷம் சிம்ல வச்சு தம் பண்ணீங்கன்னா அட்டகாசமான சீரக சம்பா மட்டன் பிரியாணி ரெடி.
இதே மாதிரி நீங்களும் இந்த கிறிஸ்மஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.